ஓம் சக்தி தாயே, எல்லாரும் சேரும். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், உயர்ந்த மேடுகள் தரும் உயர்வான வாழ்க்கை. இதுதான் இன்னைக்கு தலைப்பு. நம்ம கையில் மேடுகள் எவ்வளவு உயர்வாக இருக்கோ அவ்வளவு தூரம் எண்ணம் சிறப்பாக இருக்கும், மனம் சிறப்பாக இருக்கும். ஆசை இருந்தாதான் எந்த ஒரு தொழிலையும் செய்ய முடியும், எந்த ஒரு வேலையையும் செய்ய முடியும், எதுலையும் ஒரு ஈடுபாடு இருக்கும். இப்போ நம்ம கையை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். ரெண்டு கையும் பார்த்துட்டு முதல்ல ஆணா பெண்ணா வயசு என்ன, ரெண்டு பேருக்குமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவான பலன் தான், கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் போடும். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு கையை பார்க்குறோம் சார். கையை பார்த்தோன்னே குரு, சனி, சூரியன், புதன், செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் எல்லா மேடுமே நல்லா உயர்வாக இருக்கு. அப்படின்னா ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் பார்த்தோம்னா அந்த கிரகங்கள் எல்லா கிரகமும் இப்போ இந்த ரெண்டு சவா மேட்டுக்கு இடையில இருக்கிறது ராகு மேடு, இந்த சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் இடையில இருக்கிறது கேது மேடு. அப்போ நவ கிரகங்களும் எவ்வாறு இருக்கிறது என்பது நம்ம கையில பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நமக்கு அதே மாதிரி ஜாதகத்துல பார்த்தாலும் அது கரெக்டாக இருக்கணும். இருந்தால் தான் ஜாதகம் உண்மை, இல்லைன்னா கைரேகை தான் உண்மையாக இருக்கும். ஏன்னா கை வந்து தவறுதலாக ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில் கையில உள்ள மேடுகள் ரேகைகள் உற்பத்தி ஆகின்றன என்பது ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை. இது நிறைய சயின்ஸ் அறிவியல் பூர்வமாக உண்மையாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இப்ப நம்ம கையில வந்து மேடுகள் எல்லாமே உயர்வா இருக்கு சார். அப்ப எல்லா ஆசையும் இருக்கும். ஆசை இருந்ததுன்னா என்னவும் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப ஏதாவது ஒரு ரேகை, ஒண்ணும் இல்லை, புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னு வச்சுங்க, புத்தியை கொண்டு வாழ்வில் கண்டிப்பாக உயர்ந்த நிலையை அடைய முடியும். இப்ப மேடுகளை பத்தி பார்க்க போறோம். இப்ப நம்ம எடுத்தோம்னா சுக்கிர மேடு தான் நம்ம பெரிய மேடு இருக்கிறதுலயே. சுக்கிரன் தான் ஆசை, காதல், அன்பு எல்லாத்துக்கும் ஆசையை உண்டு பண்றது சுக்கிர பகவான் தான். ஆசைனா முதலில் வரக்கூடிய ஆசை, அதாவது நம்மளுடைய மனித இனத்துக்கு எதிர்பாலினம், அதாவது ஆணுக்கு பெண் மேல், பெண்ணுக்கு ஆண் மேல் ஏற்படக்கூடிய ஒரு கவர்ச்சி, இன்பம், ஒரு சந்தோஷம், இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் அதற்கு காரணகர்த்தாவே சுக்கிர பகவான் தான். ஆசை, காதல், காமம், அன்பு இது மட்டும் இல்லை, கிராண்டா நல்ல பெரிய வீடு கட்டணும், சந்தோஷமா வாழ்க்கை வாழணும், சென்ட் அடிச்சுக்கணும், நல்ல கிராண்டா நல்ல பெரிய மால் கட்டணும், நல்ல ஒரு திருமணம் செய்யணும்னா இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு திருமணத்திலிருந்து ஆரம்பிச்சு வாழ்க்கை எல்லை வரைக்கும் இப்படிதான் இருக்கணும். நகை நட்டு போட்டுக்கிறது, அலங்காரம் பண்ணிக்கிறது, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வாசனை திரவியங்களை பூசிக்கொள்வது, சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிப்பது சுக்கிரமேடு உயர்வா இருக்கணும் சார். சுக்கிரமேடு உயர்வா இருக்கிறவங்க அந்த ஆசையை உண்டு பண்ணணும். சுக்கிர பகவானுடைய வேலை தான். சுக்கிரமேட்டில் இப்படி வளைகுறி இருக்கு சார், நல்ல குறுக்கம் நேருக்கும் கோடு வளைகுறி இருக்குன்னு வச்சுங்க, அவங்களுக்கு ஆசையை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. மனசுக்குள்ளார ஆசை எக்கச்சக்கமா இருக்கும். எதிர்பாலின மேல் ஆசை கண்டிப்பாக தீரவே தீராது. கணவன் மனைவி உறவு பிரிவு இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வதற்கு சுக்கிர பகவான் உதவி செய்வார். இப்ப நம்ம குரு மேடு நல்ல உயர்வா இருக்கு சார். மேடுங்கிறது இந்த பாருங்க, இந்த விரல் இருக்கு இல்லையா, விரலுக்கு கீழே ரொம்பவும் கீழேயும் இல்லாம ரொம்ப மேலேயும் இல்லாம இப்படி நடு மத்தியில, இது வந்து ஒரு சில பேருக்கு ரவுண்டா இருக்கும், ஒரு சில பேருக்கு முக்கோணமா இருக்கும். இப்படி முக்கோணமா உயர்ந்திருக்கும், இப்படி கூம்பா உயரமா இருக்கும். அதுதான் வந்து மேடுன்னு அர்த்தம். இப்ப நம்ம குரு மேடு உயர்வா இருக்கு சார். குரு மேடு உயர்வா இருந்ததுன்னா அவர்களுக்கு அதிகாரம், அதிகாரத்துல ஆசை இருக்கும். நல்ல கீழ்ப்படியவே மாட்டாங்க அவங்க. ஒரு குருவுக்கு எவ்வளவு மரியாதை இருக்கு. ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் உயர்ந்த பதவி, தலைமை பொறுப்பு, அதாவது எந்த ஒரு குருமேடு மட்டும் உயர்வா இருக்குன்னு வச்சுங்க, எதுலையுமே தாழ்ந்தே போக மாட்டாங்க. அதாவது கணவர்ல இருந்து மனைவியிலிருந்து நல்லா உயர்ந்த, நம்மளை விட படிச்சு நல்லா உயர்ந்த பெண்ணை திருமணம் செய்வது ஒரு குரு ஸ்தானம்னா நம்மளை எல்லாரும் வணங்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அதிகார தோரணையில் இருக்கக்கூடிய அந்த நினப்பு உருவாக்கும், அந்த எண்ணத்தை உருவாக்குவது மேடுகள். அதே மாதிரி சனி மேடு உயர்வா இருக்கு சார். சனி மேடு ஒருத்தருக்கு உயர்வா இருந்ததுன்னா திருமணத்துல விருப்பமே இருக்காது, சந்தோஷத்துல விருப்பமே இருக்காது. கவலை, துக்கம், துயரம், பயம், எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா வேலையில ரொம்ப ப்ராப்பரா இருக்கணும், பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில உயரணுங்கிற ஒரு எண்ணம் வரும். சனிமேடு சமமா இருக்கிறதே நல்ல சமாதானமான ஒரு நல்ல ஒரு திருமணம் செஞ்சு வாழ்க்கையில நல்ல வெற்றி வீரராக திகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நம்ம சூரிய மேடு உயர்வா இருக்கு சார். சூரிய மேடு உயர்வா இருந்ததுன்னா அவர்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு, புகழுக்கு விரும்புவார்கள், புகழை விரும்புவார்கள். அதாவது பெரிய பதவியில இருக்கணும், நல்ல எல்லாரும் நம்மளை புகழ்ந்து பாடணும், நம்ம புகழ் வந்து வெளியில தெரியணும், உலகம் பூரா தெரியணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவர்கள். அரசு அரசாங்க துறை சார்ந்த வகையில் பெரிய பொறுப்புல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம புதனை எடுத்துக்கோம். சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. இந்த புதன் மேடு தான் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறோமா, இளமையில், அதாவது துள்ளல் இளமையில் திருமணம் செய்வது, இதெல்லாம் வந்து சுறுசுறுப்பு, இதுக்கெல்லாம் சொந்த புத்திசாலியான கிரகம் புதன், அறிவுக்கு சொந்தக்காரர் குரு பகவான்.
ஒருத்தர் வந்து புத்திசாலியா இருக்கிறாங்க, படிக்கலாம் கூட புத்திசாலியா இருப்பாங்க. அந்த மாதிரி புதன் மேடு உயர்வா இருந்தா வாழ்க்கையில புத்தியை கொண்டு எப்படியாவது உயர்ந்து விடுவார்கள். வாழ்க்கையில் உயர்வார்களா தாழ்வார்களா தாழ்ந்த நிலையில் இருப்பார்களா என்பது புதன் மேட்டை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம். செவ்வாய் ரெண்டு செவ்வாய் நல்லா இருந்தது, செவ்வாய் சமவெளி, இது வந்து ராகு மேடுன்னு சொல்லுவோம். இது நல்லா இருந்ததுன்னா அவர்கள் சமூக சேவையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும், மக்களுக்கு தொண்டு செய்வார்கள். வீரம், கோபம், சண்டை. இப்போ ஒன்றும் இல்லை, ராகு எடுத்துங்க. ராகு என்ன பண்ணுவார்? ரொம்ப ஸ்பீடாக பண்ணக்கூடிய கிரகம், உற்சாகம், தவறும் செய்வார், நல்லதும் செய்வார். இடத்துக்கு தகுந்த மாதிரி நல்லது பண்ணுவார். எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல அந்த இடத்து அதிபதி மாதிரியே செயல்படுவார். ஜோசியம் தெரிஞ்சவங்களுக்கு உங்களுக்கு தெரியும். இப்போ செவ்வாய் வந்து முடிஞ்ச அளவு ராகுவும் செவ்வாயும் ஓரளவு ஒத்து தான் இருப்பாங்க. ஏன்னா ராகுவும் பாவகிரகம் தான், செவ்வாயும் பாவகிரகம் தான். இருந்தாலும் இந்த செவ்வாய் ரெண்டு மேடு நல்லா இருந்தா நல்லது செய்யணும், நீதியா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், மக்களுக்கு தொண்டு செய்யணும்னு நினைப்பாங்க. போலீஸு, இராணுவம், இந்த மாதிரி மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய நம்பிக்கை நாணயத்தோடு, அதாவது ரூல்ஸை காப்பாற்றுறவங்க இவங்களா இருப்பாங்க. ஒரு ரூல்ஸ் போட்டாங்கன்னா அதில் கரெக்டாக இருப்பாங்க. நீதி, நேர்மை, சத்தியம், தர்மம் தவறாமல் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதில் கெட்டவங்களும் இருக்காங்க. கை ரொம்ப கடுமையாக இருந்ததுன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக நடப்பாங்க. அதாவது குடி, வேற கெடுதலான செய்யக்கூடிய ஒரு செயல்கள் எல்லாத்தையுமே செவ்வாய் வந்து சம்மந்தப்பட்டிருப்பாரு. அதனால ஒரு கையை பார்த்துட்டு தான் இருக்கணும். செவ்வாய் மேடு உயர்வாக இருந்தால் அவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்வார்கள். சந்திர மேடு உயர்வாக இருக்கு சார். சந்திர மேடு உயர்வாக இருந்தால் இப்போ மோஸ்ட்லி வந்து சனியும் சந்திரனும் ஒரே அளவு இருப்பாங்க. பயம், துக்கம், துயரம். ஒரு சில நேரம் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க, ஒரு சில நேரம் துக்கப்படுவாங்க. மாறி மாறி வரக்கூடிய ஒரு துயரம், துன்பம், சந்தேகம், இதுக்கெல்லாம் சொந்தக்காரர் சந்திர பகவான். சந்திரன் வந்து நீர்நிலையில ஏற்படக்கூடிய ஆபத்து, சைனஸ் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையை உண்டு பண்றவர் தான். மனசுக்கு சொந்தக்காரர். வாழ்க்கையில நல்ல மனசு இருக்குமா அப்படிங்கிறது நம்ம சந்திரமேட்டை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சலாம். அதே மாதிரி இது கேது மேடு. இப்ப முன்னோர்கள் சொத்து நமக்கு கிடைக்குமா? இப்ப அப்பா, அப்பாவுக்கு அப்பா, அவங்க முன்னோர்களுடைய சொத்து இங்க கிடைக்கணும்னா இந்த ராகு மேட்டில் வந்து கட்டம் கட்டம் இருக்கணும். கட்டம், சதுரம், முக்கோணம் அது மாதிரி இருந்ததுன்னா அவங்க வாழ்க்கையில அவங்களுடைய பூர்வீக சொத்து கிடைக்கும்னு சொல்லலாம். இப்ப ராகு மேடு உயர்வா இருக்கு, எப்படியாவது நல்லது கெட்டது ஏதாவது அடிச்சு புடிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடணும். இந்த உள்ளங்கை நல்லா சமமா, இந்த மேடு அளவுக்கு உள்ளங்கை நல்லா உயர்வா இருக்குன்னா எப்படியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. ராகு நல்லா இருக்கும். அங்க ஜாதகத்துல ராகு நல்லா இருக்கும். இங்க சுக்கிரன் மேடு நல்லா இருந்தா அங்க சுக்கிரன் கெட்டு போகாம இருப்பாரு. அதே மாதிரிதான் ஜாதகத்தை இங்க கையில எந்த மேடு உயர்வா இருக்கும் அங்க ஜாதகத்தை பொறுத்தவரை அந்த கிரகங்கள் அப்படியே நல்லபடியா இருக்கும், நன்மை செய்வதற்கு தயாரா இருக்கும். இப்ப சுக்கிர மேடு உயர்வா இருக்கு சார். சுக்கிர மேட்டுல இருந்து குரு மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது. இப்போ சுக்கிரன் டு குரு, சுக்கிரனும் ஒரு அசுர குரு, இவர் குரு பகவான் வந்து தேவகுரு. ரெண்டு குரு, இவர் வந்து ஆசை, இவர் வந்து தலைமை. அப்படிங்கும்போது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். சுக்கிரமேட்டிலிருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா உங்கள் ரொம்ப நாள ஒரு எண்ணம் இருக்கும், ஒரு ஆசை இருக்கும், கண்டிப்பாக நிறைவேறியே தீரும். இதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா சுக்கிரன் அது உயரமா இருக்கார்ல, உயரமா இருக்கும்போது ஆசை, உங்களுடைய ஆசை, சுக்கிரன் ஆசை, அந்த தலைமை பொறுப்பு, ஒரு நல்ல ஒரு பெரிய பதவிக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப சுக்கிரன் மேட்ல இருந்து சனி மேட்டுக்கு போகுது சார். சுக்கிரன் வந்து ஆசை, சனி வந்து ஒரு வேலை, வேலைக்கு சொந்தக்காரர் விதி தான், விதி ரேகை தான் வேலை. அப்படிங்கும்போது வேலையில வாழ்க்கையில உயர்வதற்கு வாழ்க்கை துணை, அதாவது பெண்கள் உதவி புரிவார்கள். அதே மாதிரி சுக்கிரன் டு சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா திருமணம் ஆன பிறகு உங்களுக்கு வரதட்சணையாக நிறைய கோடிக்கணக்கான பணம் வந்து உங்களை உயர்த்தும். பேர் புகழ் செல்வம் எல்லாமே உயர்த்துவதற்கு வாய்ப்புண்டு. சுக்கிரன் டு புதன், புதன் போனாக்க வியாபாரத்துக்கு உதவி செய்வாங்க. வியாபாரத்துக்கு உங்களுடைய தெரிஞ்சவங்க, நண்பர்கள், உற்றார் உறவினர், மனைவி, மக்கள் இவர்கள்லாம் உதவி செஞ்சு வாழ்க்கையில பிசினஸ்ல ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ சந்திரன் மேட்ல இருந்து குருமேட்டுக்கு போகுது சார். அப்போ அவங்கெல்லாம் வியாபாரத்தின் மூலமாக, பிசினஸ் மூலமா நல்ல ஒரு பெரிய லாபம் கிடைக்கிறதுக்கு இந்த சந்திரன்ல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா, அந்த மாதிரி சந்திரன் மேடு நல்லா இருந்து குருமேடு நல்லா இருந்து சந்திரன் வந்து ஒரு குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா உலக அளவில் வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடிய வியாபார நுணுக்கம் தெரிந்தவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சனி மேட்டுக்கு போச்சுன்னா, சந்திரன் டு சனி போச்சுனாவே அவங்க வியாபாரத்துக்கு லாய்க்கு இல்லாத, வியாபாரம் செய்யக்கூடாது. செஞ்சாக்கா அதில் நஷ்டம் வராது, லாபம் வராது, 50-50 தான் வரும். நம்ம வேலை செஞ்சதுக்கு கூலி கிடைக்கும் சார். இதில் என்ன ஒரு பாயிண்ட்னா, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம். அவங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனோம்னா நல்லா சம்பாதிச்சு டாப் பொசிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா மனைவி மூலமாக நல்ல வருமானம் வரும் சார். மனைவி மூலமாக திருமணத்துக்கு அப்புறம் மனைவி தான் உங்களுடைய வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வரதே அவங்களால இருக்கும். இந்த சனிமேட்டு சந்திரமேட்டுலேருந்து சனிமேட்டுக்கு ரேகை போச்சுன்னா, அதே மாதிரி சந்திரமேட்டுலேருந்து சூரிய மேட்டுக்கு ரேகை போச்சுன்னா மக்களுடைய செல்வாக்கு, மனம், மக்களுடைய மனத்தை பொறுத்து நீங்கள் வாழ்வில் உயர்வீர்கள். மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறவங்க, மக்கள் வந்து பார்த்து, சினிமா துறையில் இருக்கவங்கள நம்ம பார்த்து நம்ம தான் முடிவு பண்ணி அவங்கள நல்ல ஒரு தலைமை பொறுப்புக்கு ஒரு பெரிய பணக்காரர் ஆகிறதுக்கு முயற்சி செய்வாங்க. மக்களுடைய செல்வாக்கு, மக்களுடைய மனதை பொறுத்து வாழ்வில் உயர்வார்கள். அதே மாதிரி இங்க சந்திரன்ல இருந்து புதனுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா அது வந்து புதன் மேட்டுக்கு எந்த ரேகை போனாலும் ஆரோக்கிய ரேகை, புதன் ரேகை. அப்படிங்கும்போது அளவுக்கு அதிகமான பணம் வரும் வியாபாரத்தின் மூலமாக, நல்ல ஒரு வாக்கு பலிதம் இருக்கும். இருந்தாலும் வியாதி வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உடல் உறுதியாக இருக்கும், பணமும் நிறைய வரும், செலவும் நிறைய வரும். நம்ம கையை பொறுத்தளவு பாருங்க, உயர்ந்த மேடுகள் எல்லா மேடும் உயர்வா நல்லா கை நல்லா கும் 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 நல்லா இருக்குதுன்னா, உயர்வா இருந்ததுன்னா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மேல்நிலை உலகம் போற்றக்கூடிய உத்தமராக இருப்பீர்கள். இன்னும் சொல்ல போனா அரசியல், அதாவது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட், பாராளுமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே மாதிரி நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒரு பெரிய எம்எல்ஏ, அந்த மாதிரி ஒரு சிஎம், அந்த மாதிரி பதவினா நம்ம குரு மேட்டில் ஒரு முக்கோணமோ இல்லை புதன் மேட்டில் ஒரு முக்கோணமோ ரேகைகள் நல்லா இருந்ததுன்னா அவர்கள் அரசியல் சார்ந்த துறையில் நல்ல ஒரு பெரிய பொறுப்பு, ஒரு பெரிய பதவிக்கு வருவாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி சூரிய மேடு உயர்வாக இருந்தால் அவங்க வந்து கலைத்துறை சாதனையாளராக இருப்பார்கள். எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறை சார்ந்த வெற்றி பெறுவதற்கு உயர்ந்த மேடுகள் இருந்தால் உயர்வான வாழ்க்கை கண்டிப்பாக வரும் சார். சுக்கிரன் உயர்வாக இருந்தால் எல்லாத்து மேலே A to Z ஆசை அதிகமாக இருக்கும். ஆசையின் பொருட்டு வாழ்வில் வெற்றி அடைவார்கள். அதுக்கு வந்து நல்ல ஒரு மனசுல ஆசை நடந்துக்கிட்டே, ஆசை இல்லைன்னா எதுவுமே நடக்காது. ஆசை தான் நம்ம உலகம் வாழ்வதற்கு மிக மிக முக்கியமானவர் சுக்கிர பகவான். அதுக்கடுத்து தலைமை பொறுப்பு, நல்ல ஒரு மக்கள் வணங்கக்கூடிய ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் குரு உயர்ந்தவர்கள். குரு மேடு உயர்வா இருந்தால் நல்ல ஒரு பொசிஷன்ல இருப்பாங்க. சனி மேடு உயர்வா இருந்தால் அவங்க சன்னியாசி, அதாவது மக்களுக்கு சேவையாற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். பொருள் சம்பாதிச்சு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. சூரிய மேடு வந்து புகழை விரும்புவார்கள். புகழை விரும்பி நல்ல ஒரு டாப் பொசிஷனுக்கு வந்துருவாங்க. மக்கள் போற்றும் அரசியல் தலைவராக இல்ல மேடை பேச்சாளராக இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புதனும் சூரியனும் நல்லா உயர்ந்து, புதன் மேடு நல்லா இருக்கு சார். பேச்சுத்துறையில நல்ல ஒரு சிறந்த சுறுசுறுப்பு, இந்த மாதிரி திருமணம் இளமையிலே திருமணம் செய்து சந்தோஷமா வாழணும்னா குருவும் புதனும் சிறப்பா இருந்து சுக்கிரன் நல்லா இருந்தான்னு வச்சுக்கோங்க, சந்தோஷத்துக்கு குறையவே இருக்காது. கையில எல்லா மேடும் உயர்வா இருந்ததுன்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்ந்தே தீருவார்கள். புத்தி ரேகை நன்றாக இருந்து, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை கொஞ்சோண்டு இருந்து யார் எந்த குறியுமே இல்லைனாலும் இந்த மேடுகள்லாம் உயர்வா இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் உயர்ந்தே தீருவார்கள். வாழ்க்கையில் நல்ல புகழ், செல்வம், செல்வாக்கு, மக்கள் பேரு, நல்ல ஒரு சிறந்த குடும்பத்தோடு நல்லபடியாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. ஒரு நபர் கேட்டார், உங்க கூட பிறந்தவங்களை, அதாவது நம்ம கூட பிறந்தவங்க யாரு, எத்தனை பேருன்னு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னாரு. இந்த சுக்கரமேட்டு சைடில் எப்படி பாருங்க, இந்த சுக்கரமேட்டு இருக்கு இல்லையா, இந்த சுக்கரமேட்டு சைடில் இருக்கிறது எல்லாமே, இது எல்லாமே கூட பிறந்தவங்க. எத்தனை கோடுகள் இருக்கோ, ஒரு 10 12 கோடு இருந்தாலும் 10 12 முதல்லாம் 12 குழந்தை பிறக்கும். இப்போல்லாம் யாருமே 12 குழந்தை வச்சுக்கிறது இல்லை. இப்போ 4 ரேகை இருக்குது சார், அவங்க கூட பிறந்தவங்க 4 பேர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில பேருக்கு 4 ரேகை இருக்கும், 2 குழந்தை இருப்பாங்க. அது 2 குழந்தையோட குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டா, ஆனால் 4 குழந்தை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்கள் கர்மாவின் படின்னு நினச்சிக்கணும். அதே மாதிரி சந்திரமேட்டு சைடில் இருக்கிறது குழந்தைங்க, இந்த மன்மத மேடு சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது உங்களுடைய தொடர்புகளை குறிக்கக்கூடிய ரேகை, அதாவது தாரத்தை குறிக்கக்கூடிய ரேகை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இன்னைக்கு நம்ம மேடுகளை பற்றி பார்த்துட்டோம். ஒவ்வொரு மேடும் நல்லா சிறப்பாக இருந்ததுன்னா, எல்லா மேடும் சிறப்பாக இருந்ததுன்னா வாழ்க்கையில் எல்லா ஆசைகளும் இருக்கும், வாழ்வில் நல்லா இருப்பாங்க. குருமேடு உயர்வாக இருந்தால் குரு பக்தியோடு இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இப்போ நம்ம இன்னைக்கு வந்து மேடுகளை பற்றி பார்த்துட்டோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு சிறப்பான ஒரு காணொலியை பார்த்துட்டு இருக்கோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.